வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது கொவ்வங்காயில் எப்படி ஒரு வறை செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் கொவ்வங்காய், தேங்காய், வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சீரகம், கடுகு, உப்பு, சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள். முதல்ல நாங்கள் இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்து எடுத்துட்டோம். 2-3 தண்ணியில் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, கொவ்வங்காயை சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காயை துருவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி நாங்கள் எப்படி அடுப்பில் வச்சு செய்ய போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டியை வச்சு நான் ஹீட் பண்ணியிருக்கிறேன். சட்டி ஹீட் ஆகட்டும் உங்களுக்கு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். பாருங்கோ, ஒரு 3 மேசக்கரண்டி அப்படி நான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். 3 இல்லை 4 மேசக்கரண்டி அளவில் நல்ல எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. பாருங்க, நான் ஒரு அரை தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சு வெடிக்க சீரகம் போட்டுக்கொள்கிறேன். ரெண்டு அரை அரை தேக்கரண்டி தான். கடுகும் சீரகமும் பொரிஞ்சு வரைக்கும் நாங்கள் கருவேப்பிலை, பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்ளுவோம். பொரிஞ்சு வரைக்கும் வெள்ளைப்பூடை சேர்த்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடெல்லாம் ஓரளவு வதங்கி வரையக்குள்ள வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, அரைவாசி பதம் வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் வதங்கி வரையக்குள்ள வெட்டி வச்சிருந்த கொவ்வங்காயை சேர்த்துக் கொள்ளுவேன். இது நல்லா இந்த எண்ணெயில வதங்கணும் எங்களுக்கு நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவேன். பாருங்க, இப்படி வதங்கி கொண்டிருக்கேக்க நான் உப்பு சேர்த்துக் கொள்வேன். பாருங்க, அரை தேக்கரண்டி அப்படி உப்பு தூள் சேர்த்துக் கொள்றேன். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். உங்களுக்கு எண்ணெயில நல்லா வதங்கணும் இந்த கொவ்வங்காய். ஆனபடியா நல்லா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி விடுவோம். மூடி விட்டோம்னா எங்களுக்கு இந்த கொவ்வங்காயில இருந்து தண்ணி விட்டு கொவ்வங்காய் வந்து நல்லா அவிஞ்சு இந்த எண்ணெயில வதங்கும். ஆனபடியா மூடி விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்த்தோம்னா பாருங்க, எங்களுக்கு இந்த எண்ணெயில கொஞ்சம் வதங்கி வந்துட்டது. இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் உப்புத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நான் கால் தேக்கரண்டி அப்படி மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். தனி மிளகாய் என்றபடியாக சரியாக உரைக்கும். ஏற்கனவே நான் 4-5 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறபடியாக உரைக்கும். ஆனபடியாக தூள் குறைச்சி போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு உரைப்பி சாப்பிட்ற நீங்களாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கொள்ளுங்க. பாருங்க, மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். ஏற்கனவே நான் உப்புத்தூள் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நான் மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். அதோட பாருங்க, ஒரு தேக்கரண்டி சீரகத்தூள் போட்டுக்கொள்கிறேன். போட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி விட்டு நாங்கள் பாருங்க, இந்த கரண்டியால் நான் ஒரு கரண்டி தண்ணி விட்டு கிளறி விட்டு கொள்ள போகிறோம். ஏனென்னா எங்களுக்கு சட்டி எரிஞ்சு கொண்டு போகும். ஆனபடியாக ஒரு கரண்டி தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், கொவ்வங்காய் எல்லாம் நல்லா இந்த இதில் வதங்கிட்டது.
பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இந்த கொவ்வங்காய் நல்லா வதங்கி வந்துட்டது, வதங்கி அவிஞ்சிட்டது. இப்ப பாருங்க, எங்களோட கொவ்வங்காய் வந்து இப்ப இப்படி நல்லா வதங்கி வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த துருவி வச்சிருந்த தேங்காய் பூ சேர்த்து கொள்ளுவோம். பாருங்க, நான் பாதி தேங்காய் துருவி வச்சுக்கேன். நாங்கள் இவ்வளவும் தேவையில்லை. நாங்கள் வந்து கொஞ்சமா பாருங்க, 1 2 கரண்டி அப்படி தேங்காய் பூ போட்டுக்கொள்றேன். போட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவேன். பாருங்க, உங்களுக்கு கொவ்வங்காய் வறை ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் செய்தெடுத்த கொவ்வங்காய் வறை இருக்கு. பாருங்க, நல்லா எங்களுக்கு பொரிச்செடுக்கையில் பாருங்க, எண்ணெயில லைட்டாக வதக்கி எடுத்திருக்கிறோம். இதில் தேங்காய் பூவும் சேர்ந்து இருக்க இது சாப்பிடக்க நல்ல ஒரு சுவையா இருக்கும். கசப்பு அப்படி ஒன்றுமே இருக்காது. இது நிறைய மருத்துவ குணம் கொண்டதுதான் இந்த கொவ்வங்காய். கூடுதலாக சுகர், ப்ரெஷர் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த கொவ்வங்காய் வந்து மிகவும் நல்ல ஒரு சாப்பாடு. கொவ்வங்காய் வறைய சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.